வணக்கம். எடுத்ததுமே கல்லறையை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம வீட்டில் நடந்த ஒரு ஒரு துக்க தினம்னு சொல்லலாம். எனக்கு வந்து 2 அத்தைகள், அப்பா கூட பிறந்தவங்க. அவங்களுக்கு வந்து பெரிய அத்தையோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க. அவங்களுடைய 40வது நினைவு நாள்னு சொல்லுவாங்க, 40ன்னு சொல்லுவாங்க. ஆர்சி கிறிஸ்டினில் வந்து அனுசரிப்பாங்க. அந்த நினைவு நாள் நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்றத ஒரு வீடியோ கிளிப் மாதிரி எடுத்தோம். வாங்க, எங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் எங்கள் மாமா, என்னோடய பெரிய மாமா ஆரோக்கியதாஸ். எனக்கு 2 அத்தைங்க இருக்கிறாங்க இல்லையா, அதில் பெரிய மாமா. இவங்கெல்லாம் வந்து என்னை குழந்தையிலேருந்து தூக்கி வளர்த்தவங்க. வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையிலே சாப்பாடெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மதன் அண்ணா வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருந்தாங்க. இந்த சமையல்காரங்களுக்கு தேவையான அந்த அண்ணா வந்து நம்ம ஏரியாக்காரவங்க. ஜான்சி வந்து ரொம்ப கவலைப்பட்டுச்சு மாமா இறந்ததை குறித்து. இப்போ பார்த்திங்கன்னா சித்தி வந்து ஹாய் சொல்லுங்கள் அப்படின்னதுமே ஹாய் சொன்னாங்க. எல்லாருமே நைட்டும் வேலை செஞ்சாங்க. நைட்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம், வெங்காயம்லாம் நைட் 2:30 மணி வரைக்கும் உரிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ நான் போய் படுத்துக்கிட்டேன். இது அடுத்த நாள், நாங்கள் போன வெள்ளிக்கிழமை அடுத்த நாள் இது, அதாவது சாட்டர்டே போனோம். ஜான்சி வந்து ஃபோட்டோ எடுக்கிறோன்னு நினச்சிட்டு இருந்தது. அண்ணன் வந்து கால் வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இருந்தாலும் அண்ணா வந்து ரொம்ப ரொம்ப மாமா மேலே பாசன்றதுனால, இதில் என்ன இடத்துல இந்த இடத்துலனா வீடியோலாம் எதுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுமே, இது அமெரிக்கா வரைக்கும் போகும் அப்படின்னாங்க. ஃபாரின் வரைக்கும் போகும், வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்? நான் கோயம்புத்தூர்லேருந்து தாங்க வந்திருக்கேன் அப்படின்னு. கோயம்புத்தூர் ஃபாரின் நினச்சிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே எல்லாருமே ரெடி ஆனோம். ரெடி ஆனதுமே 8 மணிக்கு மாசு. அத்தை வீட்டில் வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஆர்சி கிறிஸ்டின்றதுனால அவங்க மாசில் வந்து மாமாவோட 40 வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிச்சதுமே வீட்டுக்கு வந்து மாமாவுக்கு மாலையெல்லாம் போட்டு சாம்பிராணி போட்டு, அப்புறம் கல்லறையில் போயிட்டு மாமாவுக்கு தேவையான சமைச்சு வச்சது எல்லாத்தையும் கொடுத்து ஒரு கௌரவப்படுத்துகிற மாதிரி மாலையெல்லாம் போட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு பண்ணுவாங்க. இது என்னென்னா, இந்த நம்ம வீட்டு குட்டீஸுங்கெல்லாம் ஏன் போஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஃபெதர்ஸ் பொட்டிக். நம்மளுடைய சிஸ்டர் விக்டோரியா வந்து ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையான ஸ்டிச்சிங் எல்லாமே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் கொடுக்குறேங்க, காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் ஸ்டிச் பண்ணி தருவாங்க. இந்தியா லெவலில் ஃபாரினில் கூட அவங்களுக்கு ஆர்டர்ஸ்லாம் நிறைய வந்திருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு மாமாவுக்கு ஃபோட்டோ மாலையெல்லாம் போட்டுட்டு நானும் அருணாக்காவும் அப்படியே டூ வீலரில் போயிட்டோம். எல்லாருமே ஆட்டோ காரு அப்படின்ட்டு எல்லோரும் வந்துட்டாங்க. இதுதான் நான் படித்த ஸ்கூல்னே சொல்லலாம். 6th to 9th வரைக்கும் படித்தேன். அவர் லேடி ஸ்கூல், திண்டுக்கல்லில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நான் பார்த்திங்கன்னா 9th வரைக்கும் தான் அங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்ததுமே நான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து செட்டில் ஆயாச்சு. இப்போது பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே கல்லறையில் போனோம். கல்லறையில் போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஏன்னா
வாழ்க்கை நிரந்தரம் இல்லைங்க. பிறக்கிறோம், கண்டிப்பாக ஒரு நாள் மரணிச்சு தான் போக போகிறோம். இருக்கிற வரைக்கும் நம்ம கூட பிறந்தவங்களோ இல்லைன்னா நம்ம நண்பர்களோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ நல்லது நினைக்கணும், கெட்டது நினைக்கக்கூடாது. கூடுமான அளவு யாவரோடும் சமாதானமாக இருங்க அப்படின்ட்டு வசனத்தில் இருக்குது. அது மாதிரி நம்ம எல்லோரும் முயற்சி பண்ணுறோம் கண்டிப்பாக. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த நாள் அன்றைக்கி எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எப்பயுமே நான் ஊருக்கு போனேன்னா சின்ன மாமா பெரிய மாமா எல்லார்ட்டையும் பேசுவேன். இந்த டைம் போகும்போது தான் மாமா பெரிய மாமா இல்லைன்ற ஒரு மிஸ்ஸிங் இருந்தது. இறந்த டைமுன்னு கூட தெரியல. என்னென்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ எல்லாருமே நீங்களாம் எப்படின்னு தெரில, நான் எங்கள் அப்பாட்ட தாத்தாட்ட அத்தைங்கள்ட்ட மாமாட்ட எல்லார்ட்டையும் அடம்பிடிச்சி காசை வாங்கிட்டு போவேன். ஸ்கூலுக்கு போகணுன்னா எப்படியும் நம்மளுக்கு வந்து காசு வேணும். இவங்க வந்து ஸ்வேதா ஜெனிஃபர் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, அவங்க தாத்தா பாட்டி பெரியப்பா 3 பேர் ஃபேமிலி கல்ற. இவங்களை என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. நாங்கள் இவ்வளோ தூரம் முன்னேறிருக்கோன்னா அவங்க தான் காரணம் அப்படின்ட்டு ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருந்தாங்க. அது அப்படியே ஒரு ஷூட் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாருமே மாமாவுக்கு சமைச்சிட்டு வந்தது எல்லாமே வச்சுட்டு அதை எல்லாமே ப்ரேயர் மாதிரி பண்ணிவிட்டு பண்ணுவாங்க. ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க வந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு எடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள கௌரவப்படுத்துகிற விதமாக கிளம்பி வீட்டில் போய் ப்ரேயர் வைப்பாங்க. இவர் பேர் குழந்தைவேலு. என்னென்னு பார்க்குறீங்களா? குழந்தைவேலு எங்கள் அப்பாவோட தாய் மாமாவோட கல்லறை இங்கே தான் இருந்திருக்குது. என்னோடய தாத்தா அவங்களும் எல்லாருமே நேர் ஆப்போசிட்டில் அப்படியே இந்த ஏரியாக்காரங்க அந்த ஸ்ட்ரீட்காரங்க அப்படின்னு ஒவ்வொரு பங்காக பிரிச்சிருப்பாங்க போல இருக்குது. இன்றைக்கி தான் நான் கல்லறை தோட்டத்துக்கே போயிருக்கிறேன். எங்கள் சித்தி வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து வந்தது வந்துட்டோம் கல்லறையில் 2 சாம்பிராணி பற்ற வச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே கல்லறையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே அடுத்து வாங்கிட்டு வந்திருக்க துணிமணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு நல்லபடியாக ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருந்தது. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அக்காங்கெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆக்சுவலி அருணாக்கா அனிதாக்கா எல்லாருமே ரொம்ப பிரபண்ண மதனண்ணா எல்லாருமே கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. ஆனால் நான் ஒரே ஒரு வார்த்தை ஆறுதல் சொன்னேன், யார் வந்து நம்ம கூட இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம கடவுள் நம்ம கூட இருப்பார், உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார். எனக்கு என்ன ஒரு கவலை தெரியுங்களா, நான் வந்து ரொம்ப ரொம்ப நேசித்த பர்சன்னா என்னோடய அப்பா தான். ஆனால் என் அப்பா வந்து ரொம்ப வருஷம் என் கூட இல்லை. என்னோடய 14வது வயசுன்னும் போது எங்கள் அப்பா தவறிட்டாங்க. இவங்க எங்கள் சின்னத்தை சின்ன மாமா வெயிலுக்கு ஓரமாக நின்று ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாமா வந்து ஒரு மரியாதை கொடுக்குற விதமாக எல்லாமே ப்ரேயர் பண்ணி அப்புறம் சாப்பாடெலாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடெலாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனி ஒரு வருஷத்துக்குள்ளே, ஒரு வருஷம் முடிஞ்சதுமே கல்லறை கட்டுவாங்க. என்னோடய தகப்பனார் வந்து ஒரு கிறிஸ்தவங்க தான். அவங்களுக்கான கல்லறை கிடையாது. நாங்கள் கல்லறை வந்து எங்கள் அப்பாவுக்கு அந்த டைமில் கிடைக்கல. இங்கே பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பிரியாணி எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இவங்க மட்டும் காக்கா வடை திருடின மாதிரி ஒரு சிக்கன் பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுமே எல்லாருமே ஃபாதர்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கூறிட்டு போவாங்க. இந்த இடத்துல மகிழ் கூட க்யூட்டாக ப்ரேயர்லாம் பண்ணியிருப்பான். எல்லோரும் ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர், அதாவது ஃபஸ்ட் சர்க்கிள் மட்டும் தான் வருவாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு. அப்புறம் ஏரியாவில் யார் யாரை சொல்லியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே வருவாங்க. இந்த இடத்துல நான் ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரினே சொல்லலாம். இங்கே பாருங்கள், மகிழ் எவ்வளோ க்யூட்டாக ப்ரேயர் பண்ணுறான் பார்த்தீங்களா? அவனுக்கே தெரியாமல் எடுத்தேன். ஏன்னா மகிழ் வந்து நிஜமாலுமே ஒரு அறிவான பையன்னே சொல்ல முடியும். என் பையனை நானே சொல்லிக்க முடியாது. ரொம்ப நிறைய சந்தோஷமான விஷயங்கள் இவன்கிட்ட எனக்கு கிடச்சிருக்குது.
ரொம்ப அறிவுபூர்வமாக பேசுவான், யோசிப்பான், எல்லோரும் வேணும்னு நினப்பான், எல்லோரும் இருக்கணும்னு நினப்பான், எது வாங்கினாலும் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினப்பான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து எல்டோஸும் மகிழும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பர்சன்னே சொல்லலாம். எல்லோரும் வேணும்னு நினைக்கிற ஆளுங்க இவங்க 2 பேருமே. அந்த குணம் வந்து என் அப்பாவுக்கு மட்டும் தான் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த 2 குட்டி பசங்களுக்கு தான் பார்த்தேன். அப்புறம் ஏரியாவில் வந்து பெரியவங்கெல்லாம் உட்காந்து அண்ணாங்க 2 பேருக்கும் வந்து கௌரவப்படுத்தி அப்புறம் மொய் கொடுக்கறது கொடுக்குவாங்க, துணிமணி எடுத்து கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. எல்லாரும் இருந்தாலும் தகப்பன் ஒருத்தவங்க இல்லைன்னும் போது அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய இழப்பு தான். கடவுள் தான் கண்டிப்பாக அவங்கள வந்து ப்ளஸ் பண்ணி ஆசீர்வதிப்பார். இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுமே அடுத்த நாள் அத்தையை நாம் வந்து கூப்பிட்டு வந்துடணும். நம்ம வீடு வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. நாங்கள் தான், அதாவது அப்பா தான், அதாவது தாய் மாமான்றதுனால அத்தை வந்து பிறந்த வீட்டுக்கு தான் வரணுன்றதுனால ஒரு ஃபார்மாலிட்டிக்கு 2 டேஸ் வந்து இருந்து அத்தை எங்கள் கூட இருந்தாங்க. அம்மா வீட்டில் கூப்பிட்டு வந்தோம். கூப்பிட்டு வந்து இருந்துட்டு 2 நாள் கழித்து அத்தை போயிட்டாங்க ஊருக்கு. அம்மாவே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. இது வந்து சண்டே எடுத்தது. நான் சாட்டர்டே போனோம், சண்டேவே நான் கிளம்பிட்டேன். ஏன்னா குழந்தைங்கள நான் விட்டுட்டு நான் மட்டும் தனியாக போயிருந்தேன். ஏன்னா டெத் அன்னைக்கு எல்லாருமே வந்திருந்தோம். 2 நாள் அங்கே இருந்து லீவ்லாம் போட்டதுனால அவருக்கு லீவ் கிடைக்கல. அப்புறம் பிரியாணிலாம் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் கிளம்புனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஒரு வீடியோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு மாரல் ஆஃப் the story சொல்லட்டுங்களா? ஒரு பெரிய அரசியல்வாதிங்க 10 கோடி பக்கம் மோசடி பண்ணிட்டாராமா. ஒரு 10 கோடின்னு வச்சுக்கோங்களேன், 10 கோடி பக்கம் மோசடி பண்ணிட்டார். அவர் வந்து கோர்ட்டுக்கு கூட்டு வராங்க. கோர்ட்டுக்கு கூட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வக்கீல் ஐயா என்ன சொல்கிறாரு, அதாவது நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, வெயிட் பண்ணுங்கள், இந்த கேஸ் முடிஞ்சதுமே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வரும் அப்படின்ட்டு. அவர் ரொம்ப டயர்டாகிட்டு உட்காந்துட்டார். அடுத்தது அவரை கூப்பிடும்போது, ரொம்ப டயர்டாக இருக்கிறீங்களே, பேசக்கூட சத்து இல்லாமல் இருக்கிறீங்க, இவளுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு நீதிபதி சொல்கிறாரு. உடனே அவருக்கு நீ இட்லி போய் ஒரு 10 இட்லி வாங்கிட்டு வரட்டுங்களா அப்படின்னு கேட்டதுமே, இல்லைங்க எனக்கு ஒரு 3 இட்லி போதும் அப்படின்னு அந்த அரசியல்வாதி சொல்கிறார். ஓகேன்னு ஒரு 3 இட்லி வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் 2.5 இட்லி தான் அவர் சாப்பிட்றாரு. இதை எல்லாருமே அங்கே கோர்ட்டில் இருக்கவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. அவரும் நீதிபதியும் கேட்குறாரு, என்னப்பா நீ வாங்கிட்டு வந்த 3 இட்லி முழுசாக சாப்பிட முடியல, என்ன உன்னோட உணவு பழக்க வழக்கம்னா, நான் காலையில் 2 இட்லி சாப்பிடுவேங்க, மதியம் ஒரு பவுல் சாப்பாடு, நைட்டுக்கு 2 சப்பாத்தி, இவ்வளோ தான் அப்படின்ட்டு. அப்போ நீதிபதி சொன்னாராமா, ஒரு நாளைக்கு ஒரு 200 ரூபாய்க்குலேருந்து 300 ரூபாய்க்குள்ளே தான் நீங்கள் சாப்பிட்றீங்க, அது மீறி பார்த்திங்கனாலும் உங்களுக்கு கோடிகளில் மோசடி பண்ணுற அளவுக்கு எதுக்குங்க காசை வந்து அடுத்தவன் காசை வந்து நீங்கள் மோசடி ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கீங்க, உங்களுக்கு போதுமான அளவே இதுதான். நம்மளுக்கு சாப்பாட்டுக்கே இவ்வளோ தான் தேவைப்படுது, நம்ம வயிற்றுக்கு உயிர் வாழ்றதுக்கு இவ்வளோ தான் தேவைப்படுது. ஆனாலும் வாழ்கிற வாழ்க்கையில் வந்து ஏன் மோசடித்தனமாக ஊழல்லாம் செஞ்சுட்டு அந்த பணத்து மேலே உள்ள ஆசையை ஏன் குறைச்சிக்க மாட்டேங்கிறீங்க, தயவு செய்து பண ஆசையை மட்டும் வச்சுக்காதீங்க அப்படின்ட்டு நீதிபதி சொல்கிறாரு. அப்போ அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். இது மாதிரி தாங்க நிறைய பேர் வந்து ஃபேமிலியில் உள்ளவங்களாக இருந்தாலும் வெளியில் இருந்தவங்களாக இருந்தாலும் யார் எவர் இருந்தாலும் அதை பற்றி அக்கறையே இல்லாமல் சிலர் இருக்கிறாங்க. பணத்து மேலே மட்டும் ஆசை, சொந்த பந்தங்கள் தேவையில்லை அப்படின்ட்டு. அப்படி இருக்கிறவங்கள வந்து கடவுள் ஒன்றுமே பண்ண மாட்டார்னு நினைக்காதீங்க. கடைசியில் கண்டிப்பாக நியாயம் தீர்ப்பார். அண்ணாங்க எல்லாமே முடிச்சுட்டு இந்த அவங்களுக்கு வந்துட்டு அந்த துணி எல்லாத்தையும் பேக் பண்ணி இப்படி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க போல இருக்குது. வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டாங்க. கண்டிப்பாக எல்லாரோடையும் சமாதானமாக இருங்க. எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.